பிப்ரவரி மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மற்ற நேயர்களும் கொரோனா கொரிய ரசிகர்கள் இன்னைக்கு அகஸ்தியர் நான் சொல்ல பார்க்கலாம்.
பிப்ரவரி மாத பலனுக்காக மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சார். பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, ஸோ அதனுடைய பலன்கள் சொல்லுங்க.
கடகராசி பர்டிகுலர் இந்த பிப்ரவரி மாதம் நல்ல பலன்கள், நல்ல வழிகள் காத்திருக்கு. அது பர்டிகுலராக இருக்கக்கூடிய இவங்களுக்கு இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம் மூணு நட்சத்திரமே பலமாக இருக்குது. எதிர்பார்க்காத பணங்கள் வரும், வரவுகள் வரும். அதாவது புது வீடு வாங்க வேண்டியது இந்த மாதத்துல அந்த புது வீடு அமைஞ்சிரும். அது இல்லாமல் வெற்றி கிடைக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள், சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், சரியாயிடும். அது இல்லாமல் ரெண்டாவது வந்து பணம் வாங்கக்கூடிய நிலைமைகள், கடன்கள் அதிகமாக இருக்கும். அந்த கடன் இந்த வருஷத்தில் குறைஞ்சிடும். குருவோட பார்வை இருக்கிறதுனால சில மாற்றங்களுக்கு அதுக்கு ஒரு முன்னோடி, சில வங்கிகள் பணம் வாங்கக்கூடிய முன்னோடி அது இந்த மாதம்தான். இந்த பிப்ரவரி மாதம் தான் வழி வரும். எல்லா செயலையும் ஒரு வெற்றியை கொடுத்து செயலை நடக்கக்கூடிய நிலைமை இந்த மாதம் தான் ஆரம்பிக்குது. அதுவும் செவ்வாயோட பலமும் அது இருக்கக்கூடிய சனியோட ஆதிக்கமும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. வெளிநாடு போகிறது, புது வேலைகள், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், அதில் வந்து இருக்கக்கூடியது ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, ரெண்டாவது வந்து பேப்பர் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் குரு சம்மந்தப்பட்ட தொழில்கள், டீச்சர்ஸ், ட்ரைனிங் வழி பண்ணவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு வழிகள் கிடைக்கக்கூடிய நேரம் இருக்குது. கடகத்தில் இருக்கவங்க வேலையில் கவர்மெண்ட்டில் இருக்கவங்க உயர் பதவிகள், வழிகள், இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த பிப்ரவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வலுவாக இருக்கலாம், தைரியமாக கால் வைக்கலாம். ஆனால் சின்ன சின்ன உடல், இடுப்பு, கால், மார்பகம், வயிறு இது சம்மந்தப்பட்ட சின்ன ப்ரெஷர் சம்மந்தப்பட்டதாக வந்துட்டு போயிடும். அதுக்கான வழிகள் எக்ஸசைஸ் வழி பண்ணால் போதும். சிவ வழிபாடு பண்ணுறது நல்லது. சிவனுக்கு வழி பண்ணி மாலைகள் அணிஞ்சு இல்லை பூ வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுறது எல்லா வழிகளும் நல்ல வழி கிடைக்கும். புது வீடுகள், புது வழிகள் வாங்குறதுக்கு அதே நேரத்தில் பெருமாள் பெருமாள் கோயில் சனிக்கிழமையான காலையில் போயிட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு இருந்ததுன்னா புது வழிகள் கிடைக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட், கோல்டு, சில்வர் விற்கிறது, வாங்குறது இதெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை கொடுத்து ஒரு நல்ல பணத்தை ஏர்ன் பண்ணக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதமாக தான் இருக்கும்.